பகல்காமில் நடந்த துயர சம்பவத்திற்கு பின்பு இந்தியா பாகிஸ்தானை அட்டாக் பண்ண பிறகு இப்ப இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சூழ்நிலையில இன்னைக்கு நிலவரப்படி, இப்ப காலையில் நிலவரப்படி பார்க்கும் பொழுது போருக்கு தயாராக இருங்க, அதாவது தயாராக இருக்கக்கூடிய அளவு தயாராக இருக்கு, அடங்காத பாகிஸ்தானை விடுறதாவே இல்லைன்ற அளவுக்கு இப்ப இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முப்படைகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் சின்சியராக பார்த்து கொண்டிருக்கிறது இந்தியா அப்படி சொல்லி ஆகணும். வீரர்கள் எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க, முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கிறதா, கப்பல்கள் எங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றது, வான்வழி தாக்குதல் நடக்குமா இல்லையா, ஒருவேளை நடந்தால் நாம் எந்த அளவுக்கு உஷாரா இருக்கணும், எந்தெந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல வந்துட்டு இந்தியா மிகவும் கவனமா செயல்பட்டு வருது. அதாவது போரை எதிர்கொள்ள நிலையில் பாகிஸ்தான் இல்லை என்றாலுமே கூட அத்துமீறு அடங்கமறு என்பது போல அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் வந்து செஞ்ச தவறு ஏற்றுக்கொள்ளாத நிலைகள், நாங்கள் விடமாட்டோம், திரும்பி அடிப்போம் என சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படியான ஒரு சமயத்துல வந்து இந்தியாவும் வந்துட்டு எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரே ஒரு விஷயம்தான், பாகிஸ்தானை தாக்க வேண்டும் என்பது இலக்கு கிடையாது. ஆனால் தீவிரவாதத்தை அழித்தே தீர வேண்டும் என்பதுதான் இலக்கு. யார் தீவிரவாதத்தை கையில் எடுத்தார்களோ, யார் இந்திய மக்களை கொன்றார்களோ அவர்களை விடுவதாக இல்லை என்ற ஒரே நோக்கத்தோடு செயல்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு சமயத்துல இன்னைக்கு காலையில் நிலவரப்படி பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட தாக்குதல் வந்தாலும் எதிர்கொள்ள தயாரா இருக்கிறது இந்திய ராணுவம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கிறது, வீரர்களுடைய நிலை, முப்படைகள் கம்ப்ளீட் விவரம் தொடர்ந்து கண்காணித்து வராரு பிரதமர் அவர்கள். இன்று காலை வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு சமயத்துலதான் லாகூர் நகர்ல அடுத்தடுத்து இரண்டு ட்ரோன்கள் தாக்குதல் நடந்து இருப்பதாக அடுத்த கட்ட பரபரப்பு ஏற்பட்டு இருக்கு. குறிப்பாக லாகூர் விமான நிலையம் இதனை வந்து டார்கெட் வைத்து தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. இது பாகிஸ்தான்ல வந்துட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. எப்போது யார் தாக்குவார்களோ, எங்கிருந்து தாக்குதல் நடக்குமோ, எந்த இடத்தை குறி வைப்பார்களோ என்று தொடர்ந்து பதற்ற நிலையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில இந்த லாகூர் நகர்ல வந்து ட்ரோன்கள் பறந்து தாக்குதல் ஏற்படுத்தி இருப்பது வந்துட்டு பெரும் பரபரப்பை அங்கு ஏற்படுத்தி இருக்கு. இப்படியான ஒரு சமயத்துல வந்து ராஜஸ்தான் மாநில எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் வந்து மூடப்பட்டு இருக்கு. அதே போல அவசர அவசரமாக இருபத்தி ஓரு விமான நிலையங்கள் வந்து மூட இந்தியா வந்து உத்தரவிட்டு இருக்கு. அதாவது ஜம்மு, ஸ்ரீநகர், அமிர்தசரஸ், சண்டிகர், பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஹல்வாரா, தரம்சாலா, ஜோத்பூர், பிகானீர், ஜெய்சல்மார் உள்ளிட்ட இருபத்தி ஒரு முக்கிய விமான நிலையங்கள் வந்து இப்ப மூடப்பட்டிருக்கு. அதாவது மே பத்தாம் தேதி வரை வந்து மூடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெச்சரிக்கையாக. ஒருவேளை வான்வழி தாக்குதலோ அல்லது கடல் வழி தாக்குதலோ தரை வழி தாக்குதலோ நடந்துவிடக் கூடாது என முன்னெச்சரிக்கையாக இருக்கு இந்தியா. இதனால அடுத்த கட்ட ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படியான நிலையில் தான் ரஷ்யா கிட்ட ஏற்கனவே இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை வாங்க, போர்க்கப்பல்களை வாங்க வந்து திட்டமிடப்பட்டிருந்தது. அதுல ஒண்ணு வந்து ஆல்ரெடி இந்தியாவிடம் ஒப்படைச்சிட்டாங்க. இன்னொரு கப்பல் ஐஎன்எஸ் டாமல் வந்துட்டு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வந்து இந்தியாவிடம் ஒப்படைக்க இருக்கிறது. அதற்கான ப்ராசஸும் தொடங்கியாச்சு. இந்திய அதிகாரிகள் மற்றும் போர் வீரர்கள் நிறைய பேர் வந்து அதுல பயிற்சி பெற்றுட்டு வராங்க. சோ விரைவில் வந்து இந்திய கடற்படையிடம் ஒப்படைக்க இருக்கிறது. அதாவது ஜூன் மாசம் வந்துட்டு ஒப்படைக்க போறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி இந்தியாவிடம் ஒப்படைக்கிறது ரஷ்யா. இது ஒரு விஷயமா பார்க்கிறோம். இதையெல்லாம் தாண்டி வந்து கடல்ல வந்து கன்னி வெடி வைத்து எப்படி நீர்மூழ்கிய கப்பலோ அல்லது கப்பலுடைய அடிப்பகுதியை வந்து எப்படி கன்னி வெடி வைத்து தகர்த்தப்படும் என்பதற்காக ஒரு வெற்றிகரமான சோதனையும் நடத்தி இருக்கு இந்தியா. நேற்று முன்தினம் அதற்கான வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான நிலையில அதை பத்தி யாரும் பெருசா பேசல. அடுத்த வீடியோல வந்துட்டு அந்த கன்னிவெடி தாக்குதல் எப்படி நடத்தப்பட்டது, எப்படி வெற்றிகரமா இருக்கு, என்னென்ன பர்பஸ்க்காக இருக்கும், அது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.